ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். So bhagavad gita chapter 3 கர்ம யோகால verse 7 பார்க்க போறோம். Let's see. யஸ்த்விந்திரியாணி மனசா நியம்யாரபர்த்தேர்ஜுன கர்மேந்திரியை கர்மயோகம் அசக்த ச விசிஷ்யதே. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, when we are getting into action, யாரு superior? இப்ப கர்ம யோகி, கர்ம யோகா அப்படிங்கிற ஒரு வேர்டை யூஸ் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, who superior அப்படின்னு ஏதோ ஒரு குவாலிஃபிகேஷன் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, they control their senses with the mind, engage the working senses in the work without attachment are certainly superior. அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்றாரு அப்படின்ட்டு. இது வந்து லாஜிக்காவே ஒத்துக்க முடியாதுல்ல. என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, கடமையை செய் பலனை எதிர்பார்க்க, நீ ரொம்ப பகவத்கீதை பேசுறல்ல, அதனால நீ வந்து நாளையில இருந்து வேலை பாரு, உனக்கு சம்பளம் தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. எப்படிங்க முடியும் லாஜிக்கா? கண்டிப்பா this is not logically acceptable. இந்த புரிதல் நிறைய இடத்துல இருக்கு. கடமையை செய் பலனை எதிர்பார்க்காரு. நிஜமாவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும். He says that கர்மா அப்படிங்கிறது எப்ப நமக்கு வருது அப்படின்னா, those கர்ம யோகிஸ், அதாவது the word karma yoga, it consists of main occupational duties. We need. கர்மா அப்படின்னாலே நம்ம வேலை அப்படின்னு சொல்லலாம், செயல், work அப்படின்னு சொல்லலாம். யோகா அப்படின்னு சொன்னாலே, யோகம் அப்படின்னாலே யூனியன் அப்படின்னு சொல்லலாம். யூனியன் அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று சேர்றது. நாம நமக்குள்ள இருக்கிற அந்த கடவுளை உணரும் அந்த தருணம், நமக்குள்ள இருக்கிற காட்லினஸை உணர்றது, இதை வந்து நம்மளால பண்ண முடியும் through our worldly life and worldly activities அப்படின்னா கேட்கறதுக்கே கொஞ்சம் ஜாலியா இருக்கு. அதாவது நம்ம நம்ம வேலையை பண்ணினாலே போதும், நம்ம கடவுளை உணர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலை இது கொடுக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து எப்போ அப்படின்னா, அந்த கடமையின் பலனை நான் பெனிஃபிட்டா எடுத்துக்காத போது, கடமையை பலனை எதிர்பார்க்காம ஒரு கடமையை நான் பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து கடவுளின் தன்மையை கொடுக்கும் அப்படின்னு. இந்த தருணத்துல this is logically, practically or பகுத்தறிவு கோணத்துல பார்க்கும்போது this is not logically acceptable. ஏன்னா எனக்கு பலனே வேணாம் அப்படின்னாலும் பலனே வேணாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குல்ல, ஒரு திருப்தி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா நம்ம மனசுல உள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிறது அதுவே ஒரு விதமான பலன்தானோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனா இதுல வந்து ஒரு நுணுக்கமான விஷயம் என்ன அப்படின்னா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காது. இது வந்து தப்புப்பா. ஏன்னா நான் கடமை பண்ணா பலனை எதிர்பார்க்காதான்ப்பா செய்வேன், நான் அதுக்கு தான்ப்பா வேலையே பண்றேன், பலனே எதிர்பார்க்க கூடாதுன்னா நான் எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் இருக்கு, நமக்கே இருக்கு, எனக்கும் இருக்கு. இன்னொரு பக்கம் பலனை எதிர்பார்க்காம நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா ஒரு புரியாத சந்தோஷம் நமக்குள்ள வரும், எல்லாருக்குள்ளேயும் வரும். அந்த சந்தோஷம், அந்த திருப்தி வந்து நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம். நம்ம வந்து அதுக்காக 4000 பேர்கிட்ட 1000 ரூபா 1000 ரூபா கடன் வாங்கி எல்லாருக்கும் காசால உதவி பண்ணணும்னு இல்லை. யாருக்கோ இந்த அதகாலத்து படத்தை எல்லாம் காட்டுற மாதிரி கண்ணு தெரியாதவங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணி விடுறதா இருக்கட்டும், இல்லை ஒன்றும் இல்லைங்க ஒருத்தர் கஷ்டப்பட்டு நடந்து போறாரா பெய்யற மழையில அவருக்கு லிஃப்ட் கொடுத்ததா கூட இருக்கலாம். இந்த மாதிரி those activities, நண்பனுக்கு நண்பனின் நண்பன் எனக்கும் நண்பனே அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு உதவியை பண்ணும்போது ஒரு புதுவிதமான சந்தோஷம் நமக்குள்ள வரும்ல. சாதாரணமா வந்து நம்ம சந்தோஷம், ஹாப்பினஸ் அப்படின்னு பார்த்தோம்னாலே அது எல்லாமே பொருள் சார்ந்ததா இருக்கும், ஆர் ரிசல்ட் சார்ந்ததா இருக்கும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நாம ஒரு சந்தோஷம் பண்ண, அது வந்து நம்ம கான்சியஸாவும் இறங்க மாட்டோம். நான் வந்து இன்னைக்கு 10 பேருக்கு ஆபீஸ் லீவ் போட போறேன்ப்பா, நான் இன்னைக்கு 10 பேருக்கு 10 விதமான ஹெல்ப் பண்ண போறேன்ப்பா, யாரெல்லாம்ப்பா குருடா இருக்காங்க, we will not search in the road. யாரெல்லாம்ப்பா ஹேண்டிகேப்டா இருக்காங்க, நடந்து போயிட்டு இருக்காங்க, லிஃப்ட் கொடுக்கலாம், we will not search. ஆனாலும் எதிர்பாராத தருணங்கள்ல நம்ம வந்து எதிர்பார்க்காம யாருக்காவது ஒரு உதவி பண்ணும்போது மனசுல உள்ள ஒரு சந்தோஷம் வரும்ல, அந்த சந்தோஷம் நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம். அந்த சந்தோஷம்தான் இங்கே இவர் சொல்ற கடவுளின் தன்மையா? நிறைய கேள்வி வருது. This when he says that நான் வந்து பலனை எதிர்பார்த்தேன் அப்படின்னா I am a normal person, நான் பலனை எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னா நாம வந்து சுப்பீரியர் அப்படின்னு சொல்லும்போது பலனை எதிர்பார்க்காம நம்மளால எல்லா வேலைகளும் பண்ண முடியுமா? நிறைய கேள்விகள் வருதுல்ல. இந்த 7வது ஸ்லோகம் வந்து கேள்வியோட தான் நிக்குதுன்னு நினைக்கிறேன். Next you gonna see 8th shloka, அதுல பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். Let us explore in the next video. Bye.